இன்றைய மன்னா சங்கீதம் இருபது ஏழாவது வசனம். சங்கீதம் இருபது ஏழு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். இங்கு தாவீது தங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சொல்கிறார். எங்களுடைய வாழ்க்கை கர்த்தரை மேன்மை பாராட்டுவதாக இருக்கும். ரதங்களை குறித்தோ குதிரைகளை குறித்தோ மேன்மை பாராட்டுவதில்லை என்று சொல்கிறார். நம்மிடத்தில் இருக்கிற ரதங்கள் குதிரைகள் என்பது நம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு ஒப்புமையாக இருக்கிறது. ரதங்களும் குதிரையும் ஒரு ராஜாவுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு அது முக்கியமானதாக இருந்தாலும் அதை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டோம். எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். இன்னைக்கு நாமளும் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நம்மிடத்துல கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருக்கலாம், கர்த்தர் கொடுத்த நன்மைகள் ஏராளமாக இருக்கலாம். அவைகளை குறித்து மேன்மை பாராட்டாமல் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கே நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரை மேன்மை பாராட்ட மேன்மை பாராட்ட அல்லது கர்த்தரை உயர்த்த உயர்த்த அது நமக்கு ஆசீர்வாதமாக வரும். நமக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் மீது கண்களை வைக்காமல் ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவர் மீது எப்பொழுதும் கண்களை வைத்திருப்பது நமக்கு அது நன்மையை கொண்டு வரும். ஆகவே இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தரின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். உம்மை மாத்திரமே உயர்த்த விரும்புகிறோம். எந்த ஒரு காரியத்தின் மீது கண்களை வைக்க விரும்பல. ரதங்கள் மீதோ குதிரைகள் மீதோ கண்களை வைக்க விரும்பலப்பா. ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நாங்கள் மேன்மை பாராட்ட விரும்புகிறோம். உம்மை மாத்திரம் உயர்த்த விரும்புகிறோம். கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் அதிசயங்களை காண பண்ணுவீராக. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க வழி நடத்துங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.